வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு சூப்பரான பருத்தித்துறை வடை தான் செய்ய போகிறேன். இன்றைக்கு பருத்தித்துறை வடை எங்கள் ஊரில் வந்து சும்மா ஃபேமஸான வடை. எல்லாரும் சித்திரை வருஷ பிறப்புக்குன்னு சொன்னால் பருத்தித்துறை வடை தான் எங்களுடைய அம்மாக்கள் அம்மம்மா எல்லாம் செய்வார்கள். அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்க எப்படி என்று பார்ப்போம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் ரெண்டு கப் உளுந்து வந்து ரெண்டு மணித்தியாலம் இல்லை மூன்று மணித்தியாலம் ஊற விடலாம். ஊட ஊற விட்டு நல்லா வடிச்செடுத்து மாவுக்கு போடணும். இப்போ ஒரு கப்பில் வந்து ரெண்டு கப் அவிக்காத கோதுமைமா இந்த கப்பால் இந்த கப்பால் தான் நீங்கள் போடணும். ஒரு கப் அவிச்ச கோதுமைமா. நீங்கள் அவிச்ச கோதுமை மாவில் செய்தீங்கன்னு சொன்னால் வடை ஒரு நாளும் வடிவை நிற்காது, முறுக்கு முறுக்குன்னு வராது. அது ஈரத்தன்மையாகத்தான் இருக்கும். அது வாய்க்க போட்டோன்னே கரைஞ்சிடும். ஆனால் இப்போ இதுக்கு தேவை ஒரு இருபது மிளகாய். க என்னென்னு சொன்னால் ஒரு மிளகாய் வந்து சும்மா நழுவ நழுவுற அடிக்கணும், மிக்சியில் அடிக்கணும். அத்தோட வந்து இதுக்கு தேவையான உப்பு உப்பெல்லாம் போட்டுட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுக்கணும். அத்தோட கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து நல்லா சின்ன சின்னனாக வெட்டி கருவேப்பிலையும் போடணும். அத்தோட இதுக்கு என்னென்னா தேவையான தண்ணி, பச்சை தண்ணியில் தான் குழைக்கணும். பச்சை தண்ணியில் குழைச்சா தான் அது வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது என்னென்னு சொன்னால் நல்லா அமர்த்தி அமர்த்தி கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு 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 நல்லா நல்லா அமர்த்தி அமர்த்தி நல்லா பிணையணும். நல்லா பிணைஞ்சு நல்லா உருண்டை எனக்கு வந்த உடனே ஒரு மெல்லிசாக அடித்து பின் அதை நல்லா பதமாக எடுக்கணும். பாருங்க இப்படி இருக்குண்டு நல்லா பதமாக எடுக்கணும். உங்களோட ஊரிலெல்லாம் வடை சுடுவினம் என்ன செய்வினம்னு சொன்னால் அது ஒரு சித்திரை வருஷத்துக்கு அப்படி நிறைய வடை சுடுவார்கள். ஏனென்றால் அவ்வளோ கொண்டாட்டம் எல்லாருக்கும் கொடுக்குறது. கல்யாண வீட்டுக்கு கல்யாண வீட்டுக்கு தான் எங்களோட ஊரில் வடை பருத்தித்துறை வடை செய்வார்கள். இப்போ பாருங்க, இந்த வடையை நாங்கள் தட்டுறது எப்படின்னு சொன்னால் உருண்டை உருண்டையாக நிறைய ஒரு பிளேட்டில் வச்சுட்டு உருண்டை பிடிச்சி வச்சுட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு இப்போ வந்து உங்கள்கிட்ட கட்டிங் பிளேட் இருந்தால் அந்த கட்டிங் பிளேட்டில் வந்து தட்டுங்கோ. தட்டலாம், இல்லை கையால் தட்டலாம், அல்லது பொலித்தீன் பேக்கால் தட்டலாம். இப்போ பாருங்க தட்டியாச்சு. தட்டி இதை என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு பிளேட்டில் வையுங்கோ. பேந்து இப்போ பாருங்க நல்லபடியாக தட்டிட்டேன். நல்லா தட்டணும். நல்லா தட்டினா தான் அது நல்லா முறுக்கு முறுக்குன்னு இருக்கும் வடை. இப்போ எண்ணெயை விட்டுட்டு ஒரு ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்ல ஹீட்டில் வந்து முதல் வந்து அடுப்பு வைக்கணும், பேந்து மீடியத்தில் விடணும். இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் தட்டி வச்சுக்கிற வடையில் ஒரு அஞ்சு போட்டு சுடலாம். அஞ்சு போட்டு சுட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டிங்கன்னு சொன்னால் ஃபாஸ்ட்டாக முடிக்கலாம். ஒரு ஃப டென் மினிட்ஸில் அல்லது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் எல்லாம் வடை சுட்டு முடிஞ்சிடும். இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு ஆறு வடை போடுறேன். போட்டு அதை ரெண்டு பக்கம் பிரட்டி பிரட்டி விடணும். பிரட்டி பிரட்டி விட்டோம்னு சொன்னால் வடை ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்படி அழகாக வந்துட்டண்டு. நல்லா பொன்னுரமாக வரும்போது இந்த வடையை என்ன செய்யணும்னா நாங்கள் திருப்பி விடணும். இப்போ பாருங்க, ஒரு ஸ்டிக் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கூடுதலாக சைனீஸ் கடையில் விற்கும். இந்த ஸ்டிக் வந்து வாங்கி வந்து வச்சுங்கன்னா வடை சுடலாம், முறுக்கு சுடலாம், பலகாரங்களெல்லாம் சுடலாம். இப்போ வேறுங்க, திருப்பி திருப்பி விடுறதுக்கு சூப்பர் இந்த ஸ்டிக் வந்து. இப்போ வந்து வடை நல்லா கோல்டன் கலராக வந்துட்டு, இப்போ வடை நல்லா ரெடியாக வந்துட்டுது. இதை வந்து நாங்கள் காலையில் சாப்பிட்லாம், டீயோட குடிக்கலாம், பின்னேரம் ஸ்நாக்குக்கு எடுக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து அவைக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவார்கள், அவர்களுக்கு சுட்டு கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு ஸ்நாக்காக கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்டீமரில் வடிக்கணும். அந்த எண்ணெய் போகிறதுக்கு போட்டு பேருந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு தூக்குச்சட்டி அல்லது வேறு எதுலையும் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் டீயோட குடிக்கலாம். பின்னேரங்களில் டீயோட குடிக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.